நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம இப்போ மாத பலன், சரிங்களா? மிதுன ராசி வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். அதாவது மேச ராசிக்கு ஒரு 100% சூப்பர், சரிங்களா? அதுக்கு அடுத்து யாருக்குன்னா ரிஷப் ராசிக்கு 100% நல்லா இருக்கு. கடக ராசிக்கு இது மிதுன ராசிக்கு 90% நல்லா இருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த மாதத்தில் 2 கிரகம் மட்டும் இடம் பயிற்சி ஆகுது. இதுதான் இந்த மாதத்துடைய ஆரம்ப நிலை வந்து இப்படி தான் இருக்குமே, சரிங்களா? இது கடகராசி, சரிங்களா? இந்த ராசிக்கு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடக ராசிக்கு இந்த மாதத்துடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இந்த ராசிநாதரை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. கடகராசியை பொறுத்தவரை ஆட்சி பலத்தோட நின்று தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ கடகராசி ஆரம்பத்தில் வந்து இங்கே ராசிநாதர் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வரப்போகிறாரு, சரிங்களா? வந்து இந்த இடத்துல முடிவார்னு வைங்களா, மிதுனத்தில் முடிவார். ஸோ இந்த கடக ராசிக்கு ராசிநாதர் ஆட்சி பலத்தோட ஸ்டார்ட் பண்ணுறதுனால முதல்ல அதுவே ஒரு பலம். தேய்பிறை சந்திரன் தான், ஆனால் இருந்தாலும் ஆட்சி பலத்தோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒன்று ஒரு ரகசியம் சொல்கிறேன். அதாவது இந்த புரட்டாசி மாதம் முடியும் போது குரு இங்கே இருக்க குரு அடுத்த மாதம் ஐப்பசி, அதாவது இப்போ ஐப்பசி மாதம் இங்கே சூரியன் இங்கே வரும்போது இங்கே குரு வருவார், அதிச்சாரமாக வராரு. எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அந்த கடகராசிக்காரங்கள்லாம் அடுத்த மாதம்லாம் நல்ல பவர்ஃபுல்லான அமைப்பு. ஏன்னா ராசிக்குள்ள வந்து உங்களுக்கு 6 குடியவன் 9 குடியவன் வராரு. குரு வந்து 6 குடியவன் 9 குடியவன். அப்போ 6ஆம் இடத்து வேலையை கம்மியாகவும் 9ஆம் இடத்து வேலையை அதிகமாகவும் நல்ல நல்ல பலனை கொடுப்பார் அடுத்த மாதம், சரிங்களா? அடுத்த மாதம் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு நற்பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியான அமைப்பிலே தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த சந்திரன் வந்து பலமான சந்திரனாக இருக்கார். ராசிநாதர் ஆட்சியாகி இருக்கும்போது மிகப்பெரிய யோகம், சரிங்களா? அது மிகப்பெரிய நன்மையான அமைப்பு. சரி, ஓகே. அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இந்த மாதம் ஃபுல்லாகவே 12ஆம் இடத்துல தான் இருப்பார். இந்த குரு பகவான் இந்த மாதம் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்கார். அது உங்கள் ராசிநாதர் ராசி கிட்ட வந்துக்கிட்டு இருக்காரு. எப்பவுமே குருவுடைய தன்மை எப்படி கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு 15 டிகிரி இங்கே இருக்குன்னா, இங்கேருந்து இந்த பக்கம் ஒரு 15, இந்த பக்கம் ஒரு 15னா ஆல்ரெடி வந்து ஒரு 10 டிகிரிக்குள்ளே இங்கே வந்து சுபத்துவப்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. இந்த உங்களுக்கு கடகராசி ஆரம்ப நிலையில் இருக்கவங்க உங்களுக்கு நல்ல இப்போ நல்ல நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்களே, சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பூச நட்சத்திரம் வந்து உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் பேஸ் வரைக்கும் நல்லாயிருக்குமே, சரிங்களா? இப்போ எப்படி பலன் பார்த்தீங்கன்னா, இந்த ராசிநாதர் பலமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த புரட்டாசி மாதம் இங்கே வந்து உட்கார்றாரு. அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து ஆட்சி பலத்தோட இருந்தவர் சூரிய பகவான் மூணாம் இடத்துல இருக்காரு. சரி, ரெண்டாம் இடத்துல அதிபதி மூணாம் இடத்துல இருந்தாலும் இந்த புதன் வந்து உச்சமாக இருக்கும்போது இவருக்கு சூரியனுக்கு பவர் கிடைக்கும். உச்சன் கூட தான் இணைஞ்சிருக்காரு, சரிங்களா? இந்த புதன் வந்து 16ஆம் தேதி பயிற்சியாகி துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு கூட பவராக இருக்கிறாரு. அப்போ ரெண்டு கூட இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 16ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ் மாதத்துக்கு 16 அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழுக்கு 16ல் வந்து உங்களுக்கு இந்த பக்கம் வர்றாரு. அதேமாதிரி சுக்கிரன் வந்து தமிழுக்கு வந்து 24ஆம் தேதி. அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா ஆங்கில தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருங்க, ஆங்கில தேதி பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா அதாவது இந்த சுக்கிரனும் புதனும் இடம்பெயர்ச்சி ஆகிறது வந்து ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ரொம்ப முக்கியமான கிரகம். சுக்கிரன் வந்து கல்வியை கொடுக்கக்கூடிய கிரகம். இது புதன் வந்து கல்வியை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு ஹாப்பியாக அனுபவிக்க தன்மையை கொடுக்கக்கூடியவர். வணக்கம், வணக்கங்க, வணக்கம். லைவ் வீடியோலாம் போடலாம். அந்த நம்ம இந்த மாத பலனை முடிச்சிடலாம் அப்படின்னு தான் இருக்கேனே. இந்த மாத பலன் முடிச்சு விட்டு இந்த மாதம் எந்த வகையிலையும் யாருக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது. ஏன்னா மாதம் மாதம் நம்ம சொல்கிறோம், இடையில ஒரு 3 மாதம் விட்டுட்டோம், சொல்லாமல் விட்டுட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கிளியராக எல்லாருக்கும் ஒரு சில நன்மைகள் செஞ்சிட்டோன்னா அடுத்து வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அதாவது ஆங்கில மாதத்துக்கு 2ஆம் தேதிங்க, ஆங்கில மாதத்துக்கு 2ஆம் தேதி, சரிங்களா? ஸோ இப்போ செப்டம்பர் அக்டோபர் 2ல் வந்து இந்த புதன் வந்து இங்கே பயிற்சியாகி வர்றாரு. அதுலேருந்து ஒரு 8 நாள் கழித்து சுக்கிரன் வந்து திரும்பி இங்கே பயிற்சி ஆகிடுவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த 8 நாள் மட்டும்தான் கொஞ்சம் சூரியனுக்கு வலு கம்மியாக இருக்கும். இந்த ரெண்டாம் தேதிக்கு வலு கம்மியாக இருக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா 8 நாள் மட்டும்தான் உங்களுக்கு சூரியன் வலு கம்மியாக இருக்கிறது காரணம்னா, இந்த புதன் இந்த பக்கம் போனோடனே இங்கே வந்து சூரியன் வந்து தனித்து விடுவார். மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானம், ஆனால் உபசை ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். சரிங்களா? ஸோ புதனுக்கு சூரியனுக்கு வந்து இது வந்து ஓரளவு நல்ல நல்ல வீடு தான். புதனுடைய வீடு அவருக்கு பிடிச்ச வீடு தான். ஸோ அதனால வந்து இந்த ரெண்டு கூடியவர் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஆகுமே தவிர டவுன் ஆகாது. சரிங்களா? சரி, அதே புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி இந்த சுக்கிரன் இங்கே வந்தோடனே இந்த புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அமையுது. ஸோ அந்த யோகம் உங்களுக்கு பாசிட்டிவாக வரும். ஸோ அந்த யோகம் உங்களுக்கு பாசிட்டிவாக வரும்போது யார் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அப்போது இந்த இந்த இது எல்லாமே, அதாவது ஒன்றாம் வீடு நல்லா இருக்குது, ஆட்சியான அமைப்பில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டாம் வீடும் பலமாயிடுச்சு. மூணாம் வீடு அதிபதி உச்சமாகிறாரு. உச்சமாகி ஒரு 8 நாள் தான் அந்த மாதத்தில் கொஞ்சம் அவருக்கு பிடிச்ச நண்பர் வீட்டுக்கு போவார், நாலாம் இடத்துக்கு போவார் இந்த புதன். ஆனால் மூணாம் வீட்டுக்கு திருப்பி நாலாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வருவார். இப்போ மூணாம் இடத்துக்கு வரும்போது இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து உங்களுக்கு கூடுதல் நன்மை செய்யும். 3 4 கூடிய பரிவர்த்தனை. ரெண்டாவது மூணாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீட்டு அதிபதியும், மூணாம் வீட்டு அதிபதி உச்சம், நாலாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலத்தோட வராங்க. அப்போ இந்த மாசத்துல உங்களுக்கு முழுக்கவே இடையில ஒரு 8 நாள் மட்டும் கொஞ்சம் சுமாரான காலங்க. அந்த 8 நாளும் எப்படி சமாளிக்கலாம் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சந்திரன் பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன் ஆயிடுவார் அந்த காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சந்திரனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா 16ஆம் தேதியில், இந்த 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனும் நல்லா வளர்பிறை சந்திரனாகி, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 16 அந்த ஒரு 8 நாளும் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் போவார். 2 2 4 6 அப்படி இங்கே ஸ்டார்ட் பண்ணால் இங்கே 2 4 6 8 4, இந்த 8 நாளும் பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன். அப்போ சந்திரன் ஒரு ராசிக்கு பவர் கொடுக்குறாரு. ஸோ இது எல்லாம் உங்களுக்கு வலு. சரி, ஓகே, பொருளாதாரம் எனக்கு ஏதாவது வீக் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி ஆரம்பித்த உடனே கொஞ்சம் வீக் ஆகும். அது எதனால் கேட்டிங்கன்னா, இங்கே 4 டிகிரியில் இருக்கவர் புரட்டாசி ஆரம்பித்த உடனே உங்களுக்கு வந்து 4 டிகிரியில் இருக்கார். இந்த சூரியன் 0வில் ஸ்டார்ட் பண்ணி 4 டிகிரி தாண்டி ஒரு 8 டிகிரி வர்ற வரைக்கும் இங்கே வந்து இந்த சனியுடைய ஆதிக்கம் சூரியனுக்கு கிடைக்கும், சூரியனுடைய ஆதிக்கம் சனிக்கு கெடுவார். ஸோ இவங்க 2 பேருமே கெட்டு போவாங்க. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எல்லா ராசிக்கும் ஒரு டேமேஜ் வரும். ஆனால் உங்களுக்கு கடகராசிக்கு மட்டும் சூரியனால ரெண்டாம் வீட்டு அதிபதினால குடும்பத்தில் இதெல்லாம் சண்டை, சின்ன சின்ன சண்டைகள் வரும். அப்படிலாம் வந்துச்சுன்னா சிவன் வழிபாடு கொஞ்சம் ஆழமாக பண்ணிக்கோங்க, அது போதும். சார் ஐயா அடுத்து சிம்மத்துக்கு தான் போடுவேன். சரிங்களா? மாரி ஐயப்பன் அடுத்து சிம்ம ராசி தான் லைவ் போடுவேன். இதெல்லாம் வீடியோவில் இருக்கும், இந்த மாதம் இதில் வந்துடும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஒரு 8 நாள், அதாவது 8 நாள் மட்டும் கொஞ்சம் பொருளாதாரத்தையும் சரி, அதே நேரத்தில் பொட்டாசி பிறந்து இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 17லேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வாரம் மட்டும் உங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும், பொருளாதார பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ஓகே நமக்கு வந்து இந்த சூரியன் சனியுடைய பார்வை, சூரிய சனி பார்வைனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவோம், ஒரு வாரத்தில் சரியாயிடும் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட்டுருங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுங்க, சரிங்களா? சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கும். பொருளாதாரத்தை ஓரளவு மற்ற கிரகங்கள்லாம் ஓரளவு சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் யோகம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது உங்கள் ராசிக்கு, சரி, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த 3 இடத்த பார்க்குறாருன்னு வைங்களேன். 4, 6, 8. அப்போ 8ஆம் இடத்துல ராகு இருக்காரு. இந்த ராகு குரு பார்த்து சுத்தப்படுது. ராகுடைய டிகிரி பார்த்தீங்கன்னா 26 டிகிரியில் உள்ளது. இது வந்து குருவுடைய பார்வை, சரிங்களா? 26 டிகிரி. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை 26ல் உழுது, எண்டில் உழுது, சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்வை வந்து இந்த இடத்துல இங்கே 26ல் உழுது, சரிங்களா? அடுத்து இங்கே 26ல் உழுது, 26 டிகிரி குரு பார்வை உழுது, சரிங்களா? இந்த குரு பார்வை வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னா, இந்த 4ஆம் இடத்தையும் பலப்படுத்துது, 5ஆம் இடத்தையும் பலப்படுத்துது. குரு பார்வை இங்கே அதாவது 6ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் சேர்த்து பலப்படுத்துது. இப்போ 7ஆம் இடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 டிகிரிக்குள்ளே இந்த குரு பார்வை இருக்கும். 30 டிகிரி கொண்ட இதில் இந்த பக்கம் 15, அந்த பக்கம் 15. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு 7ஆம் இடமும் பலமாகிட்டே வருது. அடுத்து இங்கேயும் சனியும் சுத்தப்படுத்தப்படுறாரு, ராகும் சுத்தப்படுத்துறாரு. ஸோ இங்கே 2 கிரகமும் நல்ல பவர் ஆகுது. இந்த பக்கம் வந்து ஒரு 8 டிகிரி சனிக்கு குரு பார்வை கிடைக்குது, 4 டிகிரி ராகுக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த 2 கிரகமே நல்ல யோகம். யாருக்கெல்லாம் ராகு தசை சனி தசை போது அவங்களாம் சூப்பராக இருக்கும். இந்த 8 நாள் கழிச்சு, புரட்டாசி பிறந்து 8 நாள் மட்டும் கழிச்சு உங்கள் எல்லாருக்குமே ராகு தசை இது ராகு தசை சனி தசை யாருக்கெல்லாம் போகுதோ அவங்களாம் சூப்பராக இருக்கும். சூரிய தசையும் நல்லாயிருக்கும். இந்த புதன் உச்சனுடைய வீட்டில் இருக்காருல, இந்த மாதம் ஃபுல்லாக உச்சனுடைய வீட்டில் தான் இருப்பார். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் தசையும் வந்து ஓரளவு பாதுகாப்பாக இருக்கும். எப்படி பாதுகாப்புனா, குருவுடைய பார்வை விழுது சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ செவ்வாய் இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் சரியில்லை. இப்போ சுக்கிரன் வீட்டில் தான் இந்த மாதம் ஃபுல்லாக இருப்பார். சுக்கிரன் வீட்டிலேருந்து இந்த மேச வீடை பார்ப்பார். இந்த கடகராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறது யோகம், 10ஆம் வீட்டு அதிபதி பார்க்கறது. ஸோ அப்போ அந்த 4 வீடு நல்லா இருக்கு. இந்த 4 கூடிய 5, அதாவது அடுத்த 5ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல சுபருடைய வீட்டில் இருந்து சுபருடைய பார்வை வாங்குறாரு. ஸோ அதுவும் கூடுதல் பலம். அப்போ 5ஆம் இடமும் நல்லா இருக்குது. 6ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 7ஆம் இடத்தையும் கலந்து பார்க்குறதுனால உங்களுக்கு எதிரி தன்மையெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாகவே இருப்பாங்க. யாரும் உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு கொடுக்க மாதிரியான சூழ்நிலையை கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உங்களை ராசிநாதர் ஆட்சி பலத்தில் இருக்காரு. உங்களுக்கு வந்து 2 கூடிய சூரியன் வந்து 3ஆம் இடத்துல வராரு. அதே நேரத்தில் இந்த சூரியன் வந்து பவர்ஃபுல்லானவர். அந்த பவர்ஃபுல்லானவர் உச்சனுடைய வீட்டில் தான் இருக்க போகிறாரு இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ அது கொஞ்சம் பவராக உங்களுக்கு தன்னம்பிக்கை இதெல்லாமே கூடும். அடுத்து உங்கள் ராசினார் வந்து அவங்களுக்கு மாதம் ஆரம்பிக்கும் போது தேய்பிரையாக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த பக்கம் வரும்போது அடுத்து சுக்கிரனுடைய சுபத்தமாகறாரு. அப்புறம் வந்து புதன் கூட உச்சனுடைய கூட தான் இருக்க போகிறாரு. இந்த அமாவாசை டைமில் உச்சன் கூட தான் இருக்க போகிறாரு. அதுவும் புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுடைய நல்ல யோகமான காலங்கள். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சந்திர மங்கள யோகமாக மாறுவார் இந்த சந்திரன். ஸோ அதுவும் யோகம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விருச்சிக வீட்டில் நீசமானாலும் குரு பார்வை ஓரளவு இங்கே கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ 26 டிகிரி இந்த சந்திரன் இங்கே வரும்போது 27 28 டிகிரி கிட்ட பார்வை விடும் இங்கே. அப்போ அந்த பார்வையுடைய சிதறல் இது ஃபுல்லாகவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ சூரியனுக்கு வளர்பிறை ஆகிட்டார். அடுத்து இந்த வீட்டுக்கு வரும்போது சூரியனுக்கு கேந்திரத்தில் அமைஞ்சிருவார் உங்கள் ராசிநாதர். அப்போ உங்கள் ராசிநாதர் வந்து பலமாகிட்டே தான் வராரு. அதாவது தேய்பிறை சந்திரன் ஒரு சில டைமில் இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போ அப்படி இல்லை, எல்லாமே கொஞ்சம் பவர்ஃபுல்லாகவே வந்துட்டு இருக்காங்க இந்த மாதம் ஃபுல்லாகவே. இப்போ பவர்ஃபுல்லாகவே வரும்போது இங்கே கேந்திர பலம் அடைஞ்சிடுவாங்க. அடுத்து வந்து திரிகோண பலம் அடைகிறாங்க. அதாவது சூரியன் வந்து நான் சொல்கிறேன், சூரியன் வந்து திரிகோண பலம் அடைஞ்சு உங்கள் ராசியை பார்ப்பாங்க. அடுத்து ராகு கேது கூட சேருவாங்க இந்த சந்திரன். அப்போ தான் மனசு கெட்டு போகும், உங்களுக்கு மனசு டேமேஜ் ஆகும். ஆனால் இந்த ட்ரிப்பை ராகு கேது கூட சேரும்போது குரு பார்வை தெளிவாக கிடைக்குது. இந்த ராகு கேது ரெண்டுமே கெட்டு போகலை, நல்லா இருக்குது. அப்போ இந்த ராகுவும் சனியும் இந்த ராகு கூடயும் சனி கூடயும் சேரும்போது மனசு எப்பவுமே உங்களுக்கு கெடுதலாகவும் மன உளைச்சல் அதெல்லாம் வரும். ஆனால் இந்த மாதம் அந்த மாதிரி மன உளைச்சல் எதுவுமே இருக்காது. ஸோ அப்போ அதுவும் ஒரு பவர் ஆகிடுச்சு. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த இடம் இது எல்லாமே யோகம் தான். சரிங்களா? அதனால தான் இந்த மாதம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே நல்லாயிருக்கும். கடகராசியாக இருக்கும். போன மாதம் மாதிரி இந்த மாதம் இருக்காது, ரொம்ப நல்ல காலங்களாக இருக்குது. அந்த ஆரம்பத்தில் ஒரு 8 நாள் யாருக்கு சூரிய தசை சனி தசை போதோ அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு 8 நாள் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதில் 4ஆம் நாள் ரொம்ப கடுமையான பலனாக இருக்கும். 5ஆம் நாள்லேருந்து ரிலீஃப் ஆக ஆரம்பிக்கும். 1ஆம் நாள் வந்து அதாவது 17ஆம் தேதி வந்து 21ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு எட்டுக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு பிரச்சனைக்குள்ளே போகிற மாதிரி, 22ஆம் தேதியிலேருந்து பிரச்சனை விட்டு வெளியில் வர மாதிரி, இப்படி தான் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, அது யோகம். அடுத்து 7ஆம் இடத்து அதிபதி சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது. அவர் வந்து 7க்கு 9ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 7க்கு 3ஆம் இடமும் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அது ஓரளவு குரு பார்வை கிடைக்கிறதுனால, குருவுக்கு கேந்திரத்தில் இருக்கிறனால அதெல்லாம் யோகம். அடுத்த திரிகோணத்தில் தான் உட்கார போறாரு. திரிகோணத்தில் உட்கார்ந்து குரு இந்த சனி பார்க்க போறாங்கும் போது உங்களுக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் நல்லா வலுவாகுது, அதிர்ஷ்டம் இதெல்லாமே கிடைக்கும் அடுத்த மாதம். சரிங்களா? இந்த மாதம் குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது, தொந்தரவு கிடையாது. 8ஆம் இடத்துலனால எந்த நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு உட்காந்து கெடுக்கிறாரு, சனி 8ஆம் இடத்து அதிபதி குருவுடைய வீட்டில் உட்காந்து கொடுக்குறாரு. ஸோ இங்கே கெட்டு இந்த வீடு கெட்டு போச்சு, அந்த நாதர் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஸோ அதிர்ஷ்டம் இதெல்லாமே வரும், வரக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கி வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஏன்னா அடுத்து வந்து சுக்கிரனுடைய பார்வை இந்த சனி மேலே விழும்போது அதிர்ஷ்டம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சுக்கிரனுடைய பார்வை 8ஆம் இடத்து மேலே விழுது, அதனால அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இந்த மாதமும் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அடுத்த மாதமும் அதிர்ஷ்டம் கிடைக்கும், இந்த மாதம் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. ஏன்னா 3 டிகிரி சுக்கிரன் இருக்காரு. இந்த மாதம் ஃபுல்லாகவே இங்கேருந்து பார்ப்பார். பொட்டாசி 24 தான் இங்கே போகிறாரு. 24ஆம் தேதி வரைக்கும் இங்கே 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால 8ஆம் இடத்து மூலியமா சுக்கிரனால அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஆல்ரெடி குரு பார்த்துட்டு தான் இருக்காரு, அதுவும் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ராசிநாதன் குரு பார்க்கலாம். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக லாட்ரி இதெல்லாம் யோகம் இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக ஒரு பொருளாதாரம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இல்லை பொருளாதாரம் வர்ற மாதிரியான பெரிய ஆட்களுடைய தொடர்பு கிடைக்கும். இல்லை நல்ல கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு அதிர்ஷ்டங்கிறது, இதெல்லாமே சேரும் அதில். சரிங்களா? அதில் பணம் சேருதா இல்லையாங்கிறது இந்த கிரகத்தை வச்சு தான் சொல்லணும். பணம் கண்டிப்பாக சேரும் இந்த மாதம். ஏன்னா உச்சனுடைய வீட்டில் இருக்கனால கண்டிப்பாக பணம் சேரும். சரிங்களா? ஸோ டோட்டலாகவே இந்த 9ஆம் இடம் வரைக்கும் நல்லாயிருக்கு. 10ஆம் இடத்து வரைக்குமே அவர் தான் வந்து உங்களுக்கு சாரி 10ஆம் இடத்து அதிபதி தான் இங்கே உங்களுக்கு செவ்வாய். அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது ஒரு வகையில் யோகம். 10ம் 11ஐயும் பார்க்குறாரு. சரிங்களா? அவர் எங்கே உட்காந்து 4ஆம் இடத்துல கேந்திர பலம் அடையிறது யோகம். ஸோ 4ல் சுபத்துவமாகி உட்காந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அது ஒரு வகையில் யோகம். இந்த 11ஆம் இடத்தை சனியும் பார்க்குறாரு. ஸோ செவ்வாயும் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. இந்த வீடு பலமாகுது ஆக்சுவலாக. சரிங்களா? லாபம் ரெட்டிப்பு மடங்குல, ஏன்னா ரெண்டுமே அசுப கிரகங்கள், லாபம் ரெட்டிப்பு மடங்குல கிடைக்கும். சரிங்களா? அந்த வீடு எங்கேயுமே கெட்டு போகலை. இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, அவ்வளோதான். கூட ராகு இருந்தால் தான் பிரச்சனை. ராகு இல்லை அந்த வீட்டில். ஸோ அப்போ ரெண்டு கிரகம் பார்த்தா, ஏன்னா இவர் வந்து இந்த வீட்டுக்கு யோகர் யாரு? சனி. இந்த லக்கணத்துக்கு யோகர் செவ்வாய். அப்போ சனி இந்த வீட்டுக்கு யோகர், லக்கணத்துக்கு யோகர் இந்த செவ்வாய். அப்போ இப்போ லாப விட ரெண்டு பேருமே, இவர் வந்து உங்களுக்கு 8ஆம் முறையை பார்க்குறாரு, இவர் வந்து 3ஆம் முறையை பார்க்குறாரு. ஸோ இது வந்து பலமாகுமே தவிர கெட்டு போகாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 12 குடியர் உச்சமாகிறாரு. ஸோ மறைமுகமான தனலாபம், அதுதான் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொன்னேன். இவர் உச்சமாயிட்டாரு. இங்கே 2ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இங்கே வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ 2ஆம் இடம் நல்லா சுவருடைய கிரகம் உட்காந்து பலப்படுது. 4 கூடிய 2ல் உட்காருது, ஓரளவு யோகம் தான். சரிங்களா? டேமேஜ் கிடையாது. இந்த சூரியன் 2 கூடியவர் வந்து 3ஆம் இடத்துல உட்காந்து சனி பார்வை வாங்குறது தான் கொஞ்சம் டேமேஜ் தவிர, இந்த சுக்கிரன் உட்கார்றது யோகம். ஸோ அதனால் அதிர்ஷ்டம் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குது. 100% அதிர்ஷ்டம் இருக்குது. சரிங்களா? ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்க உங்களுக்கு இந்த மாதம் 100 மார்க் போடலாம். இங்க இது 100, இது 100, இது 90. ஆக்சுவலாக வந்து 100 மார்க்குன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல தசாபதிகள் போகுது அப்படின்னா இந்த 100% கண்டிப்பாக வேலை செய்யும், யோகமாக வேலை செய்யும், நெகட்டிவாக வேலை செய்யாது துளி அளவு கூட. இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மன் வழிபாடு பண்ணுங்கள், சிவன் வழிபாடு பண்ணுங்கள். ஒரு 8 பொட்டாசி பிறந்து ஒரு 8 10 நாளைக்கு வரைக்கும் பண்ணிக்கோங்க, போதும். சரிங்களா? இப்போ கேந்திர பலத்தை செவ்வாய் இருக்கனால முருகர் கோயிலுக்கு ஒருக்க போயிட்டு வாங்க. எல்லாம் ஒரு ஒரு டைம் போயிட்டு வந்தால் போதும். இந்த இது சூரியனுக்கு மட்டும் ஒரு 10 நாள் வரைக்கும் சும்மா எப்போல்லாம் டைம் இருக்கிற அப்போல்லாம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போதும். சரிங்களா? இதுதான் பரிகாரமே. வேறு எந்த பரிகாரமும் உங்களுக்கு வந்து இப்போ பெருசாக தேவையில்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதர் இந்த எல்லா வீடையும் சுத்தும் போதும் நல்ல நிலைமையில தான் இருப்பார். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் டேஞ்சர். ஆனால் இந்த ரெண்டு பேருமே குரு பார்க்குறாங்க, அதனால் பலம் தான். சரிங்களா? வேறு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த மாதம் நல்லா அமோகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணி ஜெயிக்க பாருங்கள். அடுத்து சிம்ம ராசிக்கு நம்ம போகலாம். ஓகே, லைனை கட் பண்ணிட்டு அடுத்த லைவில் வரேங்க. Thank you.